எதுக்கு ஆர்எஸ்எஸ்? அறிவார்ந்த மக்களை, பிராமணர்களுக்கு பாதுகாப்புக்கு வேண்டும், சித்பவன் பிராமணர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று அந்த 3% பிராமணர்களுக்கு உருவாக்கப்பட்ட அந்த சங்கம் தான் ஆர்எஸ்எஸ். நான் கேட்கிறேன், 1925 ஆர்எஸ்எஸ் தொடங்கப்பட்டுச்சு. இன்னும் 2 ஆண்டுகள் கடந்துச்சுன்னா ஆர்எஸ்எஸ் க்கு நூற்றாண்டு விழா கொண்டாட போறாங்க. இந்த 98 வருட ஆர்எஸ்எஸ் உடைய வரலாற்றுல பிராமணன் அல்லாத ஒரே ஒருத்தன் ஆர்எஸ்எஸ் தலைவன் வர முடிஞ்சுச்சா? ஆர்எஸ்எஸ் என்ற இயக்கத்தை தொடங்கியவன் பிராமணன் ஹெடுகேவர். அதற்கு பிறகாக கோல்வால்கர் தொடங்கி இன்றைக்கு மோகன் பகவத் வரைக்கும் எத்தனை சர்சங் சாலக் சர்க்காரிய வாகனி சமஸ்கிருதத்தில் சொல்றான்ல, இந்த ஆர்எஸ்எஸ் தலைவர்கள், இந்த தலைவர்கள் பிராமணன் அல்லாத ஒரே ஒருத்தன் வர முடிஞ்சாடா? அப்புறம் என்ன நீ நாமெல்லாம் இந்துக்கள் பேசுற? இந்துக்களுக்கு எதிரான கட்சி ஒன்று இருக்குதுன்னா அது பாஜக தான். இந்துக்களுக்கு எதிரான ஒரு இயக்கம் இருக்குதுன்னா அது ஆர்எஸ்எஸ் தான். நான் கேட்கிறேன், எனக்கு முன்பாக பேசின அண்ணன் குறிப்பிட்டாங்க, மத்திய பிரதேசத்துல பிரவேஷ் சுக்லான்ற ஒரு பரதேசி நாய், இந்த நாயெல்லாம் நாயின்னு திட்டுனவங்க நாய்க்கு அவமானம். இந்த பரவேஷ் சுக்லா பன்னின்னு திட்டுனா பன்னிக்கு அசிங்க அவமானம். இந்த பரதேசி நாய், இந்த பரதேசி பன்னி ஒரு சக இந்து தானடா நீ சொல்ற உன் பாணியில இந்து தானே அவரு? ஒரு பழங்குடியின மகன் மேல சிறுநீரை கழிக்கிறாங்க. உலக நாடுகள் பார்த்துச்சுன்னா இந்த நாட்டை காரி துப்பாதா? modi மூஞ்சில காரி துப்ப மாட்டாங்களா? ஏன்னா நாடு நாடா போறீங்களாடா, அரபு நாட்டுக்கும் அமெரிக்காவுக்கும் போறீங்க, அமெரிக்காக்காரன் காரி துப்ப மாட்டானா? ஒரே ஒரு பிஜேபி காரன் இதை கண்டிச்சதுண்டா இந்த செயல் தவறானதுன்னு? தமிழ்நாட்டுல வேடம் போட்டுட்டு வர்றாரு அண்ணாமலை, வாய் திறந்து பேசுவாரா? எதுக்கு நீ? இவன் உண்மையிலே நான் சொல்றேன், இந்த பிஜேபி ஆர்எஸ் என்பது Naam tamilar katchi தான் வச்சிருக்குது. இவன் இந்துக்களுக்கு எதிரானவர்கள், இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள், கிறிஸ்தவ பார்க்கவே முடியாது. இவன் மனித ஜென்மமே கிடையாது. எங்க ஊர்ல இந்த மாதிரி ஆட்கள்லாம் கொசு மூளைக்காரன்பாங்க. கொசுக்கு கூட ஒரு அற்ப மூளை இருக்கும், இந்த பிஜேபி காரனுக்கு அது இருக்காது. மனுஷன் மேல ஒண்ணு கடிக்கிற நிலைமை என்னடா பைத்தியக்கார பையலடா நீங்க? மண்டையில மூளை இருக்குதா, களிமண் இருக்கா, சாக்கடை இருக்கான்னு தெரியாது.